சுரைக்காய சுவாமி ஜீவ சமாதி. சுரைக்காய சுவாமி ஜீவ சமாதி.
போயிட்டு வந்து மீந்து போனால் மூணாவது போகும்ல. மூணாவது வந்து போயிட்டு வந்து மீந்து வந்தா முடிஞ்சு போச்சு.
இது வந்து புத்தூரில் இருக்குது. அரசுல எதுவும் வச்சுருக்காங்க, சுரக்காயெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன் இருக்கு யானை வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சித்தர்கள்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சித்தரும் வச்சுருக்காங்க. இது ஒரு சித்தர், பேர் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்காங்க. இது ஒரு சித்தர், அவர் ஒரு சித்தர். இது நடக்குது. அந்த பக்கமாக போகலாம். தெலுங்கில் தான் வச்சுருக்காங்க, எல்லாம் தெலுங்கில் தான் இருக்குது. நம்ம இந்த வழியாக போகலாம். இவர் ஒரு இது போகர் கீழே போட்டிருக்காங்க. இவர் தான் போகர். இவர் வந்து சிவாக்கியர், சிவவாக்கியரா சிவாக்கியர்னு போட்டுல, சிவாகியர். இவர் தான் சிவாகியர். இவர் வந்து மச்சமுனி. இதெல்லாம் அந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர் மச்சமுனி. சுற்றி வச்சிருக்காங்க. இது கோரக்கர் சித்தர், கோரக்கர் கோரக்கர் சித்தர். இவர் வான்மீகர். வான்மீகர் வந்து வா இதில் இருக்கார். அவர் வான்மீகர் எங்கே? திருவான்மியூரில் இருக்கார். அவருடைய ஜீவ சமாதி எங்கே இருக்குது? திருவான்மியூரில். இது சுந்தரானந்தர், ஸ்ரீ சுந்தரானந்தர். இவர் குதம்பை சித்தர், குதம்பை சித்தர். அணையா விளக்கு வச்சிருக்காங்க. இவர் வந்து கொங்கணர், கொங்கணர் சித்தர்.
இவர் ஜமதக்கனி மகரிஷி. இவர் ஒரு மகரிஷி ஜமதக்கனி. இவர் வசிஷ்ட மகரிஷி. வசிஷ்ட மகரிஷி. இவர் விஸ்வாமித்திர மகரிஷி, விஸ்வாமித்திரர். இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர் அத்திரி மகரிஷி. அத்திரி மகரிஷி. இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து பரத்வாஜ மகரிஷி. பரத்வாஜ மகரிஷி. இங்கே ஒருத்தர் இருக்கார். இது காசியப்ப மகரிஷி. காசியப்ப மகரிஷி உள்ள. இவர் வந்து கௌதம மகரிஷி. கௌதம மகரிஷி. அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு இந்த இடத்துல. ஒரு இன்னொன்று இருக்கார். இவர் ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் வந்து பதஞ்சலி, பதஞ்சலி சித்தர். பதஞ்சலி சித்தர். இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர் யார்? இவர் சட்டைநாதர். சட்டைநாதர் சித்தர். இங்கே ஒருத்தர் வச்சுருக்காங்க. இவர் இடைக்காடர், ஸ்ரீ இடைக்காடர். இவர் வந்து பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர். இங்கே இருக்கிறவர் கருவூரார். இந்த பதினெட்டு சித்தர்களில் இவங்க ஒருத்தவங்க எல்லாருமே இங்கே வச்சுருக்காங்க. ஓ, இவர் இருக்கார் ராமலிங்க அடிகளார். இவர் வந்து ஆதிசங்கரர் உள்ளே வச்சுருக்காங்க.